நீலகிரி மாவட்டத்தில் உணவுப் பொருட்களை பேக்கிங் செய்யும் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தும் வணிகர்கள் மீது தொடர்ந்து லட்சக்கணக்கான ரூபாய் அபராதம் விதிக்கும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து மாவட்டம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம் நடத்த வியாபாரிகள் சங்கம் முடிவு. நீலகிரி மாவட்டத்தில் 2002ஆம் ஆண்டு முதல் குறிப்பிட்ட கேரிபேக் போன்ற பிளாஸ்டிக் வகைகளை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக அரசு 2020ஆம் ஆண்டு அனைத்து வகை பிளாஸ்டிக் கவர்களையும் பயன்படுத்த தடை விதித்தது. இதனால் வணிகர்கள் உணவுப் பொருட்களை பேக்கிங் செய்து வழங்க முடியாத நிலை ஏற்பட்டதை அடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதன் பின்னர் தமிழக அரசு பிளாஸ்டிக் தடையில் தளர்வு அளிப்பதாக உயர்நீதிமன்றத்தில் பதிலளித்தது. அதன் பின்னர் வணிகர்கள் உணவுப் பொருட்களை பேக்கிங் செய்யும் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் சமீப காலமாக பிளாஸ்டிக் கண்காணிப்பு என்று கூறி மாவட்டம் முழுவதும் உள்ள கடைகளில் சோதனை செய்யும் அதிகாரிகள் உணவுப் பொருட்களை பேக்கிங் செய்யும் கவர்களுக்கு 5000 முதல் 10,000 வரை அபராதம் விதித்து வருகின்றனர். கடந்த மாதம் முதல் தற்போது வரை மட்டும் லட்சக்கணக்கில் அபராதம் விதித்து வருவதால் வணிகர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து நீலகிரி மாவட்ட வணிகர் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் உதகை அருகே உள்ள பிங்கர் போஸ்ட் பகுதியில் நடைபெற்றது. அதில் பேக்கிங் பிளாஸ்டிக் கவர்களுக்கு அபராதம் விதிக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் நடவடிக்கையை கண்டித்து அடுத்த மாதம் முதல் வாரத்தில் மாவட்டம் முழுவதும் உள்ள 10,000த்திற்கும் மேற்பட்ட வணிகர்கள் கடையடைப்பு போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளனர். உதகை நகராட்சி சந்தை புதிதாக இடிக்கப்பட்டு கட்டப்பட்டு வருகிறது. இதனை 3 பகுதிகளாக பிரித்து இடித்து கட்டப்படும் என நகராட்சி நிர்வாகம் கூறியது. ஆனால் தற்போது முதல் பகுதி கடைகளை இடித்து கட்டுமான பணிகள் நடந்து வரும் நிலையில் இரண்டாம் பகுதிக்கான வேலைகளும் நடைபெறுவதாக தெரிய வருகிறது. ஏற்கனவே 182 கடைகள் இடிக்கப்பட்டு குதிரை பந்தய மைதானத்தில் தற்காலிக கடைகள் செயல்பட்டு வருகிறது. மேலும் இரண்டாம் பாகத்தில் இடிக்கப்படும் வியாபாரிகளுக்கு கடைகள் கட்டப்படவில்லை. எனவே முதல் பகுதியை கட்டி முடித்து வியாபாரிகளுக்கு கொடுத்த பின்பு அடுத்த பகுதியை கட்ட நடவடிக்கை எடுக்கும் வகையில் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தனர்.
பிளாஸ்டிக் பொருட்கள்னு இருக்கு. இந்த நீலகிரி மாவட்டம் வந்து பசுமையாக வைக்கணும், பிளாஸ்டிக் இல்லாத மாவட்டமாக வைக்கணுன்றதுல எல்லாரை விட வியாபாரிகளான எங்களுக்கு அக்கறை அதிகம். என்னன்னு சொன்னால், நாங்களாம் இதை நம்பியே பழப்பு நடத்திட்டு இருக்கிறோம். எங்களுக்கு டூரிஸ்ட் வந்தால் தான் எங்களோட வாழ்வாதாரம். அதனால தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக்கள் முற்றிலுமாக நீலகிரி மாவட்டத்தில் தவிர்க்கப்படணுன்றதுல மாற்று கருத்து எங்களுக்கு 1% கூட கிடையாது. ஆனால் 95% பொருட்கள் சமவெளி பெண்கள் எம்எல்சினால பேக் பண்ணப்பட்ட பொருட்கள், மக்காத பிளாஸ்டிக் பொருட்கள் மாவட்டத்துக்குள்ள விற்பனை ஆகுது. நாங்கள் ஒரு 5% பொருட்கள் மறு சுழற்சிக்கு பயன்படுத்தக்கூடிய கவர்களை தான் பேக்கிங்க்கு பயன்படுத்துகிறோம். அந்த கவர்களை பிடிச்சிட்டு இன்னைக்கு அதிகாரிகள் இந்த புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்த பின்னாடி வாரத்துக்கு ஒரு டைம் ஒரு ஆன்டி பிளாஸ்டிக் மீட்டிங் அப்படின்றத வைக்கிறாங்க. ஆன்டி பிளாஸ்டிக் மீட்டிங் வைக்கும்போது அந்தந்த கிராம பகுதி உள்ளாட்சிகள், நகராட்சிகள் இருக்கிற அதிகாரிகள்கிட்ட நீங்கள் எத்தனை ரூபா ஃபைன் போட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு அதிகாரியாக தனித்தனியாக கேட்குறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா கடைகளுக்கும் ரைடுன்ற பேரில் உள்ளே போகிறாங்க. தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருக்கா இல்லையான்றதுலாம் இல்லை. கடைக்குள்ளே போயிட்டாங்களா ஏதோ ஒன்று உடனே பேக்கிங் கவர் கையில் கிடச்சிச்சா பேக்கிங் கவர் போடுறது, அவனோட வியாபாரிக்கு தகுந்த மாதிரி 5000 10,000.